வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். வாசிப்பது ரேவதி சங்கர். பாகம் பதினான்கின் நான்காம் பகுதி. புதியதொரு சாம்ராஜ்யம். ராஜபுத்திரர்கள் எனும் மாவீரர்கள். காபூல் நகரை சேர்ந்த புகழ்பெற்ற ஜோதிடர் முகமது ஷெரீப் டெல்லிக்கு வந்து பாபரோட தங்கியிருந்தார். சற்று தர்ம சங்கடத்துடன் தன் வெண்மையான தாடியை நீவிட்டிருந்ததை பார்த்த பாபர், என்ன விஷயம், வெளிப்படையா சொல்லுங்கள் என்கிறார். தொண்டையை கணிச்சிட்டு அந்த முதிய ஜோதிடர், பாதுஷா, சகுனம் சரியில்லை. வானில நாள்தோறும் மேற்கே செவ்வாய் தெரியுது. எனவே இந்த திசையில மன்னர் பயணம் மேற்கொள்வதோ போருக்கு செல்வதோ உசிதமல்ல என்பது என் கருத்து என்று தயக்கத்தோட கூற, அப்படியா, சரி, நீங்க போகலாம் என்று உடனே இருக்கையை விட்டு எழுந்த பாபரின் முகத்தில் ஏக எரிச்சல் தெரிந்தது. இதுக்குள்ள அமைச்சருங்கெல்லாம் நெருங்கி வந்து, வெளியே நம்மளோட படை வீரர்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. பிரதம சேனாதிபதி தலை குனிந்தவாறு தொடர்ந்தார். பாதுஷா, நம் வீரர்கள் உடனே காபூல் திரும்பணும்னு சொல்றாங்க. டெல்லியோட பருவநிலை அவங்க உடம்புக்கு சற்றும் ஒத்துக்கலையாம். வெயில்ல உடம்பெல்லாம் எரியுதான். இந்த சமயத்துல இன்னொரு யுத்தோன்ற நினைப்பே அவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துது. தவிர நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கும் ராஜபுத்திரர்கள் மா வீரர்கள். அவங்க உயிரை துச்சமா நினைச்சு சண்டை போடுறவங்க. யார் இப்ப போய் அவங்க கிட்டலாம் மோதிக்கிட்டு இருக்கிறதுன்னு நம்மளோட வீரர்கள் புலம்பிட்டு இருக்காங்க என்கிறார். சேனாதிபதியை கையமர்த்திய பாபர் நேரா தன் படை வீரர்களை நோக்கி நடந்தார். பாபரை கண்டவுடன் எழும்பிய ஆரவாரத்துல அவ்வளவு உற்சாகம்லாம் இல்லை. இதை சட்டை செய்யாத பாபர் கம்பீரமான குரல்ல அணிவகுத்து நின்ற போர் வீரர்களை பார்த்து, சகோதரர்களே, ஒரு காலத்துல சாமர்கட் நகரை கைப்பற்ற எண்ணின, பிறகு சீனாவை வெற்றி பெற எண்ணின. ஆனா விதி வேற மாதிரி இருந்தது. எத்தனையோ சிரமங்களை எல்லாம் கடந்து இன்று இந்திய நாட்டுல காலூன்றி இருக்கோம் நாம. அப்படி இருக்க எந்த ஒரு பெரிய காரணமே இல்லாம நம் கடமையை கைவிட்டு திரும்பி போறது நியாயமா? ஆண்டவனோட கட்டளையை மீறுறதுக்கு நம்ம யாரு? ஆவேசத்துடன் வந்து கொண்டிருக்கும் ஏதோ ஒரு ராஜபுத்திர படையை கண்டு அஞ்சுவதற்கு நாம் வெட்கப்பட வேண்டாமா? அப்படியே நாம் பயந்துட்டு திரும்பி ஓட்டம் எடுத்தா உலகின் பல பகுதிகளெல்லாம் ஆண்டுகிட்டு இருக்க மன்னர்கள்லாம் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? பிறக்கும் பொழுதே நிச்சயமான ஒரு விஷயம் மரணம் மட்டும்தான். வாழ்க்கை என்னும் பானத்தை அருந்தி தான் தீரணும். ஆனா அந்த மரணம் மேன்மையா கௌரவமா இல்லவா நிகழணும்? இறந்த பிறகு இவனல்லவா வீரன்னு ஊரே புகழ வேண்டாமா? வாழும் வரை நம் கடமையை செய்வோம். அதுதான் ஆண்டவன் நமக்கு இட்ட கட்டளை. வெற்றி அல்லது வீர மரணம் அடைந்தால் அதை ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவன் ஒருவனே நிரந்தரம். யார் வேண்டுமானாலும் காபூல் திரும்புங்கள். நான் ஒருவனா இங்கிருந்து வாளேந்தி சண்டை போடுறேன். இது மட்டும் இல்ல, மதுனா எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும் புரியும் இல்லையா? இறைவனோட கடமையை நான் முடிக்காம மதுவை நான் இதுக்கப்புறம் தொடமாட்டேன், இது சத்தியம் என்று உணர்ச்சி பொங்க எழுப்பிய பாபர் தன்னோட மதுக்கோப்பைகளையும் ஜாடிகளையும் தருவிக்க செய்து அவற்றை அங்கேயே எல்லோர் முன்னிலையும் போட்டு தூள் தூளாக உடைத்து எரித்தார்.
பிரமித்து நின்ற படை வீரர்கள் இரத்த நாளங்கள் பாபரின் உரை முறுக்கேற்றியது. அவர்கள் உணர்ச்சி மயமாக பாபர் வாழ்க என்று முழக்கமிட்டார்கள். ஏக காலத்தில் ஆரவாரத்தோடு உயர்த்தப்பட்ட வாள்களும் வேல்களும் வெயில் தகதகக்க கோட்டை கதவுகள் திறக்க பாபர் மற்றும் இளவரசர் ஹுமாயூன் தலைமையில எதிரிகளை சந்திக்க புறப்பட்டது படை. உடல் எங்கும் எண்பது விழுப்புண்கள், ஒரு கண்ணுல பார்வையின்மை, இடது கையில சுவாதீனம் குறைவு, சற்று விந்திய நடை, இதெல்லாமே பல போர்களில் பெற்ற வீர பரிசுகள். ஆனா குதிரையில வாளேந்தி அமர்ந்தாலோ ஒரு பறக்கும் எரிமலை. இதுதான் சித்தூர் அரசர் மாவீரர் ராணசங்கா. அவர் தலைமையில இன்னைக்கு போபால் அருகே உள்ள சந்தேரி நாட்டு மன்னர் மெதினி ராய், பானிபட் போர்ல மறைந்த இப்ராஹிம் லோடியோட தம்பி முகமது லோடி மற்றும் சில இந்து முஸ்லிம் மன்னர்கள், அவர்கள் பின்னால் நூற்றி இருபது தளபதிகள், எண்பதாயிரம் நூற்று எண்பதாயிரம் குதிரை வீரர்கள், ஐநூறு யானைப்படை வீரர்கள் பாபரை எதிர்த்து போர்க்களத்துல. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் பதினாறாம் தேதி ஆக்ராவுக்கு மேற்கே இருபது மைல் தொலைவில் உள்ள கன்வாய் என்னும் கிராமத்துல பானிபட் யுத்தத்தை அடுத்து இந்த யுத்தம் நடைபெற்றது. இந்த முறை தன் பீரங்கிகளுக்கு லாவகமாக சுழலும் சக்கரங்களை பொருத்தி இருந்தார் பாபர். அங்கும் இங்கும் இடம் மாறி மாறி அணிவகுத்த பீரங்கிகளிலிருந்து கிளம்பிய குண்டுகள் எதிரிகளிடையே பெருத்த சேதத்தை விளைவித்தது. முதல்ல ஹுமாயூனையும் மஹூதி குவாஜாவையும் முன்னணியில தலைமை தாங்கி அனுப்பிய பாபர் திடீர்னு உச்சக்கட்டத்துல குகையிலிருந்து புறப்பட்ட சிங்கத்தை போல எதிரிகளிடையே பாய்ந்தார். இது கண்டு மேலும் உற்சாகத்துடன் பாபரின் வீரர்கள் போர்ல ஈடுபட் ஈடுபட்டாங்க. பானிபட் யுத்தத்தை விட சற்று ஆவேசமாக நடந்த இந்த யுத்தம் முடிய மொத்தம் பத்து மணி நேரம் ஆனது. வட இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு ராஜபுத்திர குடும்பமும் ஒரு ஆண்மகனையாவது கன்வா கிராமத்தில் நடந்த இந்த யுத்தத்தில் இழந்ததாக வரலாற்றில் கூறப்படுகிறது. இரத்த காயங்களோடு யுத்த களத்திலிருந்து தப்பித்த ராணசங்கா மனம் உடைந்து இறந்ததாக தகவல். யுத்த களத்துல பாபரின் படை வீரர்கள் ஒரு மேடை அமைத்து அதன் மீது கற்களையும் ராஜபுத்திர வீரர்களின் தலையணைகளையும் அடுக்கி வைத்தார்கள். போரில் வெற்றி கொடி நாட்டி டெல்லிக்கு பாபர் திரும்பிய பிறகு இளவரசர் ஹுமாயூன் காபூலுக்கு வடமேற்கே உள்ள பதாக்ஷான் பிரதேசத்தை நிர்வகிக்க அனுப்பப்பட்டார். மகன்கள் காம்ரான் காந்தாரத்தையும் அஸ்காரி முல்தானையும் கடைசி மகன் இண்டால் காபூலையும் நிர்வகிக்க படைகளுடன் அனுப்பப்பட்டார்கள். செவ்வாய் கிரகத்தை காட்டி பயமுறுத்திய அந்த ஜோதிடரை நாடு கடத்தினார். அப்போதும் பெருந்தன்மையோட கிராஜுவிட்டி மாதிரி அவருக்கு பாபர் ஒரு லட்சம் ரூபாய் தந்தது வேறு விஷயம். கன்வா யுத்தம் முடிஞ்சு ஒன்பது மாதங்கள் கழிந்தது. மறுபடி போர் மேகங்கள் சூழ்ந்தது. ராணசங்காவின் விசுவாசமான நண்பரான சந்தேரி மன்னர் மெதினி ராய் சுதாரித்து கொண்டு பாபரை எதிர்த்து ஆவேசத்துடன் போர் முழக்கம் செய்தார். உடனே கிளம்பிச் சென்ற பாபர் படை கன்வா போரில் தப்பிச் சென்ற மெதினிராயின் சந்தேரி கோட்டையை முற்றுகையிட நடந்தது இன்னொரு முனைப்பான யுத்தம். இந்திய போர் முறைகளை பற்றி புரிந்து கொண்டு விட்ட பாபரின் படையை ராஜபுத்திர படையால் வெகுநேரம் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. கடைசியில் கோட்டைக்குள் பின்வாங்கிய ராஜபுத்திர படை வெகுநேரம் வெளியே வராததால் புருவங்களை உயர்த்திய பாபர் உள்ளே நுழைந்து கோட்டையை கைப்பற்றுங்கள் என்று கர்ஜித்த பொழுது பாபரை பிரமிப்பிலும் திகைப்பிலும் ஆழ்த்திய அந்த நிகழ்ச்சி நடந்தது. திடீரென்று கோட்டைக்கு உள்ளிருந்து நெற்றியில் சிவந்த திலகங்களோட பிறந்த மேனியோட கைகளில் வாட்கள் படிரிட ராஜபுத்திர வீரர்கள் சாரி சாரியா வெளியே பெருங்கோஷத்துடன் ஆவேசமாக பாய்ந்து வந்தனர். என்ன இது என்று குழம்பிய பாபரிடம் ராஜபுத்திரர்களை பற்றி ஓரளவு தெரிந்த தளபதி ஒருவர் பணிவோடு கீழ்கண்டவாறு விளக்கினார்.
போரில் இனி தோல்வி உறுதி என்கிற நிலை ஏற்படும் மாத்திரத்தில் இந்த ராஜபுத்திரர்கள் தங்கள் குடும்பங்களின் மானத்தை காக்க வேண்டி தாய், மனைவி, குழந்தைகளை வாளை பீச்சி கொன்றுவிட்டு தங்கள் போர் உடைகளை களைந்து விடுவார்கள். அந்த கணமே உயிர் தியாகத்துக்கும் வீர சொர்க்கத்துக்கும் அவர்கள் தயாராகி விடுவார்கள் என்று அர்த்தம். ராஜபுத்திர இனத்தின் சம்பிரதாயம் இது. இனி இவர்களுடைய உயிரற்ற உடல்களை மிதித்து கொண்டு தான் நாம் கோட்டைக்குள் நுழைய முடியும். இது அல்லவா வீரம் என்று பிரமித்து போனார் பாபர். இதைத் தொடர்ந்து ஹோவென்று குரல் எழுப்பியவாறு வாளை சுழற்றிக் கொண்டு வந்த ராஜபுத்திர வீரர்கள் வரிசையாக பாபரின் படை வீரர்களின் வாள்களுக்கும் பீரங்கிகளுக்கும் துப்பாக்கிகளுக்கும் இரையாகி வீர சொர்க்கம் அடைந்தார்கள். ஆரவாரத்துடன் சந்தேரி கோட்டையை கைப்பற்றி வெற்றி கொடியேற்றியது பாபர் படை. அகமது ஷா என்பவரை சந்தேரிக்கு கவர்னராக்கிவிட்டு அங்கே நகரில் மாட்டுத் தொழுவங்களாக மாற்றப்பட்டிருந்த பல மசூதிகளை புதுப்பித்து தந்த பிறகு ஊர் திரும்பிய பாபர் ஒரு மாதம் ஓய்வெடுத்து முடிந்து பீகாரிலிருந்து கிளம்பிய முந்தைய லோடி வம்சத்தை சேர்ந்த ஆப்கானிய குறுநில மன்னர்கள் ஒருங்கிணைந்து ஒரு படையுடன் பாபரை எதிர்த்து நின்றனர். கங்கையின் குறுக்கே தற்காலிகமாக பாலம் கட்டி நதியை கடந்த பாபரின் படை அயோத்தி வரை ஆப்கானிய எதிரிகளை துரத்திச் சென்று முறியடித்தது. போரில் மிகுந்த ஆவேசம் காட்டினாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மென்மையான நல்லொழுக்கம் மிகுந்த சிறந்த மன்னராக திகழ்ந்தார் பாபர். ஒவ்வொரு நாளும் நடந்த எல்லா சம்பவங்களையும் டைரியில் நுணுக்கமாக விவரித்து எழுதுவது அவர் வழக்கம். இந்திய நாட்டின் பருவநிலை மாற்றங்கள், புவியியல் தாவரங்கள், பூக்கள், மக்களின் மதம் மற்றும் ஜாதி பிரிவுகள், இந்தியர்களின் கணித திறமை, கலைத்திறன், மக்களின் நடை உடை பாவனைகள் என்று ஒன்றை கூட டைரியில் குறிப்பிட மறக்கவில்லை பாபர். இதை தவிர டெல்லியிலும் ஆக்ராவிலும் ஏராளமான பூங்காக்களை உருவாக்கினார் அவர். இந்திய பறவைகள் பற்றியும் தாவர வகைகள் பற்றியும் விலாவரியாக குறிப்பிடுகிறார் பாபர். வாழைத்தோட்டம் எப்படி போடுவது, அதை எப்படி கண்காணிப்பது எப்படி என்று ஐந்து விதமான இந்திய கிளிகள் பற்றியும் துல்லியமான விவரிப்புகளையும் அவருடைய சுயசரிதையில் நாம் காணலாம். காண்டாமிருகம் வளர்ப்பது பற்றியும் ஓவியரை விட்டு படம் வரைய சொல்லி விளக்கியிருக்கிறார் பாபர். இதோ காபூலில் இருந்து ஹுமாயூன் எழுதிய கடிதத்துக்கு பதில் போடுகிறார் பாபர். அதில் தான் எத்தனை நுணுக்கமான அலசல். நீ எழுதிய கடிதம் படித்தேன். சுவையான விஷயங்களே எழுதுகிறாய். அதில் எனக்கு மகிழ்ச்சியே. ஆனால் கடிதம் எழுதிய பிறகு அதை ஒரு முறை நீ படிச்சு பார்க்கணும். அப்பதான் அதில் நாம் செய்த தவறுகள்லாம் புலப்படும். தெளிவா புரியும்படி வாக்கியங்களை நீ எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். வாக்கியங்கள் விடுகதைகள் போல் அமைந்துவிடக்கூடாது. எழுத்து பிழைகளும் ஆங்காங்கே கண்ணில் பட்டது. இதெல்லாம் உன்னிடம் மற்றவர்களுக்கு இருக்கும் மரியாதை குறைக்கும். இனியாவது சுற்றி வளைத்து எதையும் எழுதாம இருப்ப இருப்பாயாக. அப்பதான் கடிதம் எழுதிய உனக்கும் நல்லது, படிப்பவர்களுக்கும் தலைவலி வராது. இப்படி செல்கிறது பாபரின் கடிதம். பாபர் எங்கு பயணித்தாலும் அவரை தொடர்ந்து சர்வேயர்கள் சென்று பாதையை அளவிட்டவாறு மைல் கற்களை பொ மைல் கற்களை பொருத்தி கொண்டே போவது வழக்கம். இதனால டெல்லியிலிருந்து ஒவ்வொரு ஊரும் எவ்வளவு தொலைவு என்பதை பிற்பாடு நாம தெரிஞ்சுக்கலாம். பாபர் காலத்துல கட்டடக்கலை பெரும் முன்னேற்றம்லாம் அடையல. இளம் வயதுல கஜினி நகர்ல ஒரு இஸ்லாமிய மகானின் கல்லறைக்கு அழகிய கூரை அமைத்து தந்தார். பிறகு காபூலில் ஆட்சி புரிந்த பொழுது ஒரு மசூதி கட்டினார். அதன் பிறகு இந்தியாவிற்கு வந்த பிறகு குவாலியர் அரண்மனையும் சந்தேரி அரண்மனையும் பார்த்து வியந்த பாபர் துருக்கிய கட்டடக்கலை நிபுணர்களை வரவழைத்து ஆக்ராவில் சில மாளிகைகள் கட்டினார். அவை எதுவும் தற்பொழுது இல்லை. மிஞ்சி இருப்பது பானிபட் கிராமத்தில் உள்ள ஒரு மசூதி மட்டுமே. இளம் வயதிலிருந்தே கரடுமுரடான வாழ்க்கை, தொடர்ந்த யுத்தங்கள், சாம்ராஜ்யம் நிறுவிய பிறகு மறுபடி ஆரம்பிக்கப்பட்ட மதுப்பழக்கம் எல்லாம் சேர்ந்து கடைசி காலத்தில் பாபரை படுக்கையில் வீழ்த்தியது.
மது. சுயசரிதையில் மது அருந்துவது பற்றி பக்கம் பக்கமாக அனுபவித்து விவரித்திருக்கிறார் பாபர். உலக புகழ்பெற்ற மது வகைகளிலிருந்து இந்திய சாராயம் வரை ஒன்றை கூட விட்டு வைக்கவில்லை அவர். பாபர் நோய்வாய்ப்பட்ட விஷயம் கேள்விப்பட்டு டெல்லிக்கு விரைந்து வந்த ஹுமாயூனை பொறுப்பில்லாமல் ஊரை விட்டு வந்தது தவறு என்று கடிந்து கொண்டார் பாபர். பிறகு தந்தையின் உடல் நலம் தேறியவுடன் ஹுமாயூன் இந்தியாவின் வடக்கே சம்பல் பகுதிக்கு திரும்பி சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பொழுது திடீரென்று காய்ச்சலில் விழுந்தார். அசூர காய்ச்சல். எந்த மருந்தும் பயன் தருவதாக தெரியவில்லை. கூட இருந்தவர்கள் பயந்து போனார்கள். பிறகு யமுனை நதியில் படகில் படுக்க வைத்து சர்வ ஜாக்கிரதையாக ஹுமாயூனை ஆக்ராவிற்கு அழைத்து வந்தார்கள். இடம் மாறுதலும் பலனளிக்கவில்லை. ஆக்ராவில் உள்ள கைத்தேர்ந்த வைத்தியர்கள் போராடியும் ஜுரம் குறையாததால் தந்தை பாபர் கலங்கி போனார். என் அருமை மகனை காப்பாற்றியாக வேண்டும் என்று மனமுடைந்து கண்ணீர் வடித்த பாபரிடம் ஒரு முஸ்லிம் துறவி, அரசே, தங்களிடம் உள்ள பொருட்களில் மிகவும் விலை மதிப்பு உயர்ந்த ஒன்றை விட்டுக் கொடுத்தால் தங்கள் மகன் பிழைக்கலாம் என்று சொல்ல வெகுநேரம் சிந்தையில் இருந்த பாபரின் முகத்தில் தெளிவு பிறந்தது. மற்ற ஆலோசகர்கள் மனதில் ஓடியது என்னவோ கோஹினூர் வைரம். மரியாதையுடன் அதை பற்றி அவர்கள் குறிப்பிடவும் செய்தார்கள். பாபர் அந்த வைரத்தை தனக்காக வாங்கி வைத்துக் கொள்ளவில்லை, மகனுக்கே திருப்பி தந்துவிட்டார் என்ற செய்தி இவர்களுக்கு தெரியாது. எழுந்து சென்று பாபர் ஹுமாயூனின் படுக்கை அருகில் அமர்ந்து வெகுநேரம் தியானத்தில் அமர்ந்தார். இறைவனின் பெருமையை அவர் உதடுகள் முணுமுணுத்தவாறு இருந்தது. பிறகு எழுந்து மூன்று முறை மகனை வலம் வந்த பாபர் இரு கைகளையும் உயர்த்தி, எல்லாம் வல்ல இறைவனே, கருணைக்கடலே, என்னிடம் உள்ள விலை மதிப்புமிக்க பொருள் என் உயிர்தான். இதோ அந் ஒரு தந்தை உன் முன் மண்டியிட்டு மன்றாடுகிறேன். என் மகன் உயிர் பிழைக்க வேண்டும். அதற்கு பதில் என் உயிரை எடுத்துக்கொள்ள வேண்டி இறைஞ்சுகிறேன் என்று உணர்ச்சி பூர்வமாக முழங்கினார். உடனே அந்த ஆச்சரியம் நிகழ்ந்தது. பாபர் மெல்ல திரும்பி செல்ல முனைந்த பொழுது அவர் கால்கள் தள்ளாடியது தள்ளாடியது. லேசாக காய்ச்சலும் ஆரம்பிக்க அதே சமயம் ஹுமாயூனின் ஜுரம் குறைய பாபர் கன்னங்களில் ஆனந்த கண்ணீர். மகனிடமிருந்து நோயை தான் எடுத்துக்கொண்டு விட்டேன் என்றார் லேசான குரலில். இது எதேச்சையானதொரு சம்பவம் என்றும் இந்த உணர்ச்சிகரமான கிளைமாக்ஸ் சற்று மிகைப்படுத்தப்பட்ட தகவல் என்றும் பிற்பாடு சில ஆங்கிலேய மற்றும் இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டாலும் ஹுமாயூன் குணமானதையும் பிறகு பாபர் நோய்வாய்ப்பட்டு இறந்ததையும் வரலாறு ஒப்புக்கொள்ளத்தான் செய்கிறது. இறப்பதற்கு முன் ஹுமாயூனை அழைத்து என் வாரிசு என்று எல்லோர் முன்னிலையிலும் அறிவித்தார் பாபர். பிறகு மகனை நோக்கி, உன் சகோதரர்களை அன்புடன் நடத்து. மகுடம் தலைக்கு ஏறியவுடன் மமதை வந்துவிடக்கூடாது. அது உன்னை தவறான பாதையில் கொண்டு செல்லும். ஏராளமான மதங்களையும் ஜாதிகளையும் கொண்ட நாடாக இருக்கிறது இந்தியா. நீ எல்லோருக்கும் அரசன். எனவே மதவெறி உனக்கு வேண்டாம். குறிப்பாக இந்துக்களின் நம்பிக்கையை பெற அவர்கள் வணங்கும் பசுவை எந்த சூழ்நிலையிலும் கொல்லாதே. எந்த மதத்தின் ஆலயங்களையும் நாசப்படுத்தாமல் ஆட்சி செய். இஸ்லாமிய மதத்தை கொடுங்கோல் ஆட்சியின் மூலம் வாள்முனையில் நிலைநிறுத்த முடியாது. அன்பு வழி ஒன்றினால் தான் முடியும் என்று மெல்லிய குரலில் அறிவுரை கூறினார். பிறகு பாபருக்கு மூச்சு வாங்க ஆரம்பித்தது. நினைவும் மெல்ல அகல ஆரம்பித்தது. டிசம்பர் இருபத்தி ஆறு கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது அதிகாலை லேசாக கண்களை திறந்த பாபர், இறைவா, இதோ நான் தயார் என்று முணுமுணுத்தார்.
சில நிமிடங்களில் அவர் உயிர் பிரிந்தது. பாபரின் மகளும் ஹுமாயூனின் வாழ்க்கை வரலாற்றை பிற்பாடு எழுதியவருமான குல்பதன் பேகம் அன்று இரவு முழுவதும் ஒரு மூலையில் அமர்ந்து விசிப்பி விசும்பிக் கொண்டிருந்த நானும் மற்றவர்களும் அப்பா இறந்துவிட்டார் என்று தெரிந்ததும் ஓவென்று கதறி அழுதோம். எங்களை பொறுத்தமட்டில் அன்று காலை இருட்டாகவே விடிந்தது என்று விவரிக்கிறார். அநேகமாக யுத்த களத்திலேயே வாழ்க்கை என்பதால் சற்று முதுமையாக தோற்றமளித்தாலும் இறந்த பொழுது பாபரின் வயது நாற்பத்தி எட்டு தான். டெல்லி அரியணையில் அமர்ந்து அவர் ஆட்சி செய்தது நாலாண்டுகள். முதலில் பாபரின் உடல் ஆக்ராவில் தாஜ்மஹாலால் பிற்பாடு கட்டப்பட்ட இடத்தருகே யமுனை நதி கரையில் புதைக்கப்பட்டது. ஒன்பது வருடங்களுக்கு பிறகுதான் பாபரின் உயிலின்படி அவர் உயிரையே வைத்திருந்த காபூலுக்கு உடல் கொண்டு செல்லப்பட்டு அங்கே அவர் முன்னொரு சமயம் அமைத்திருந்த அழகான பெரும் தோட்டத்தில் மறுபடியும் புதைக்கப்பட்டது. பாபர் என்னும் புலி எட்டடி பாய்ந்தால் ஹுமாயூன் என்னும் புலி குட்டி புலி பதினாறு அடி பாய வேண்டும் என்பது தான் பாபர் உட்பட எல்லோருடைய விருப்பமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு அடி தாண்டுவதற்குள்ளேயே இந்த முகலாய குட்டி தடுக்கி வீழ்ந்தது வேறு விஷயம். நாளை பார்க்கலாம் ஹுமாயூனை பற்றி. நன்றி, வணக்கம்.